வேலைப்பளு, உலகக் கவலைகள், மதிய நேரத்தின் அயர்ச்சி, இந்த மாதிரி காரணங்களால் உங்களுடைய அஸர் தொழுகை சில நேரங்களில் தவறிவிடுகிறதா அல்லது தாமதமாகி விடுகிறதா? நாம் அறியாமலேயே அல்லாஹ்வின் மிகப்பெரிய பாதுகாப்பையும் சுவர்க்கத்திற்கான நேரடி வாக்குறுதியையும் அந்த சில நிமிடங்களில் இழக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? quran இல் allah ஒரே ஒரு தொழுகையை மட்டும் குறிப்பிட்டு நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள் என்று ஆணையிடுகிறான். அந்த சிறப்புக்குரிய தொழுகை எது? அதை தவற விடுவதால் நமக்கு ஏற்படும் மாபெரும் நஷ்டம் என்ன? இந்த வீடியோவின் இறுதியில் அஸர் தொழுகையின் ஆன்மீக ரகசியங்களை நீங்கள் முழுமையாக அறிந்து கொண்டு இனி ஒருபோதும் அதை தவறவிடவே கூடாது என்ற உறுதியை உங்கள் உள்ளத்தில் பெறுவீர்கள், இன்ஷா allah. முதல் ரகசியம் நம்மை கேட்டு பிரமிக்க வைக்கும் ஒரு தெய்வீக ஏற்பாடு. அதுதான் மலக்குகளின் சந்திப்பும் அல்லாஹ்வின் நேரடி பாதுகாப்பும். சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நம்முடன் இரண்டு வகையான வானவர்கள் இருக்கிறார்கள். இரவு நேரப் பணியில் ஈடுபடும் வானவர்கள் ஒரு குழு, பகல் நேரப் பணியில் ஈடுபடும் வானவர்கள் இன்னொரு குழு. இந்த இரண்டு குழுக்களும் சந்திக்கும் இரண்டு முக்கியமான நேரங்கள் இருக்கின்றன. அது எப்போது தெரியுமா? ஒன்று ஃபஜ்ரு தொழுகையின் நேரத்தில், மற்றொன்று அஸர் தொழுகையின் நேரத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவு நேரத்து வானவர்களும் பகல் நேரத்து வானவர்களும் உங்களிடம் அடுத்தடுத்து வருகிறார்கள். அவர்கள் ஃபஜ்ரு தொழுகையிலும் அஸர் தொழுகையிலும் ஒன்று சேர்கிறார்கள். பிறகு உங்களுடன் இரவு தங்கியிருந்த வானவர்கள் வானத்திற்கு ஏறிச் செல்கிறார்கள். அப்போது அவர்களின் இறைவன் அவர்களைப் பற்றி நன்கு அறிந்திருந்தும், என் அடியார்களை எந்த நிலையில் நீங்கள் விட்டு வந்தீர்கள் என்று கேட்பான். அதற்கு அந்த வானவர்கள், யா allah, நாங்கள் அவர்களிடம் சென்றபோதும் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். அவர்களை விட்டு நாங்கள் பிரியும் போதும் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள் என்று சாட்சி கூறுவார்கள். ஆதாரம் சஹீஹ் புகாரி. இன்றைய உலகில் நமக்கு எவ்வளவு பாதுகாப்பு தேவைப்படுகிறது? ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு, தீய பார்வைகளிலிருந்து பாதுகாப்பு, ஷைத்தானின் ஊசலாட்டங்களிலிருந்து பாதுகாப்பு, திடீர் விபத்துகளிலிருந்து பாதுகாப்பு. இப்படி பலவிதமான பாதுகாப்புகளை நாம் தேடுகிறோம். ஆனால் உண்மையான முழுமையான பாதுகாப்பு அல்லாஹ்விடமிருந்து மட்டும்தான் வர முடியும். அந்த பாதுகாப்பை பெற்றுத்தரும் ஒரு திறவுகோல்தான் இந்த அஸர் தொழுகை. இரண்டாவது ரகசியம், இந்த உலகத்தின் எந்த ஒரு செல்வத்தைக் கொண்டும் ஈடு செய்ய முடியாத ஒரு பாக்கியம். அது ஜன்னத்துல் ஃபிர்தவ்ஸ், சுவர்க்கத்திற்கான நேரடி வாக்குறுதி. நம்மில் யாருக்குத்தான் சுவர்க்கம் செல்ல ஆசை இருக்காது?
அதற்காகத்தானே இத்தனை அமல்களும் இபாதத்களும் செய்கிறோம். அந்த சுவர்க்கத்திற்குள் நுழைவதற்கு மிக எளிமையான ஆனால் மிக சக்தி வாய்ந்த ஒரு வழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்திருக்கிறார்கள். அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரண்டு குளிர் நேரத் தொழுகைகளை தொழுகிறாரோ அவர் சுவர்க்கத்தில் நுழைவார். ஆதாரம் சஹீஹ் புகாரி ஐநூற்று எழுபத்து நான்கு. இப்போது நாம் பார்க்கப் போகும் மூன்றாவது ரகசியம் நம்மை மிகவும் சிந்திக்க வைக்கக்கூடிய, சற்று அச்சமூட்டக்கூடிய ஒரு எச்சரிக்கை. அது நம்முடைய நல்ல அமல்களை பாதுகாப்பது தொடர்பானது. சகோதர சகோதரிகளே, நாம் எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்கிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம், பிறருக்கு உதவுகிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், திக்ருகள் செய்கிறோம். இந்த எல்லா நற்செயல்களும் ஒரு கணக்கில் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டே வருகின்றன. ஆனால் ஒரே ஒரு தவறு இந்த அத்தனை நற்செயல்களையும் அழித்துவிடும் என்றால் அது எவ்வளவு பெரிய இழப்பு! நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அஸர் தொழுகையை வேண்டுமென்றே விட்டுவிடுகிறாரோ அவருடைய நற்செயல்கள் அழிந்து விடுகின்றன. ஆதாரம் சஹீஹ் புகாரி ஐநூற்று ஐம்பத்து மூன்று. அல்லாஹு அக்பர்! எவ்வளவு கடுமையான எச்சரிக்கை! ஒருவேளை அஸர் தொழுகையை விடுவதால் அன்று முழுவதும் நாம் செய்த அல்லது அதுவரை நாம் செய்த நற்செயல்களின் பலன் பாழாகிவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை நாம் உணர வேண்டும். யா allah, எங்கள் அனைவருக்கும் ஐந்து வேளைத் தொழுகைகளையும், குறிப்பாக அஸர் தொழுகையையும் அதன் உரிய நேரத்தில் முழுமையான உள்ளச்சத்துடன் நிறைவேற்றும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. தொழுகையை அலட்சியம் செய்வதால் ஏற்படும் மாபெரும் நஷ்டங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய தொழுகைகளை ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தருவாயாக. ஆமீன். காலையில ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறது எவ்வளவு பெரிய சேலஞ்ச்! அந்த சூடான போர்வைக்குள்ளிருந்து வெளியே வர்றது ஒரு போராட்டமே. சாயங்காலம் வேலை பளுவுக்கு நடுவுல அசர் தொழுகைய பிடிக்கிறது அதை விட பெரிய டாஸ்க். இன்னும் ஒரே ஒரு நிமிஷம், இந்த ஒரு வேலைய முடிச்சிட்டு போலாம்னு நம்ம மனசே நமக்கு வில்லனா மாறுது. ஆனா நாம தள்ளி போடுறது ஒரு தொழுகையை இல்ல, நாம சொர்க்கத்தோட கதவை திறக்காம பூட்டு போட்டுக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் நாமளே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பை மிஸ் பண்றோம். ஆனா இந்த சேலஞ்சை ஜெயிக்கிறதுக்கான சீக்ரெட் கோட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட இருக்கு. இத கேட்டா நீங்க அசந்துடுவீங்க. அபூ மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் ரெண்டே ரெண்டு தொழுகை ஃபஜ்ர் மற்றும் அசர் தொழுறாங்களோ அவங்க சொர்க்கத்தில் நுழைவாங்க. சுபஹானல்லாஹ். இது எவ்வளவு பெரிய கேரண்டி பாருங்க. வெறும் ரெண்டு தொழுகை, அதுக்கு பரிசு சொர்க்கம். இதுக்கு மேல என்ன வேணும்? ஏன் இந்த ரெண்டு தொழுகை மட்டும் ஒரு சூப்பர் பவர் மாதிரி? ஏன்னா இது வெறும் தொழுகை இல்ல, இது ஒரு மெகா தியாகம். ஃபஜ்ர்ல நீங்க சொல்றீங்க, யா allah, என் தூக்கத்தை விட நீதான் எனக்கு முக்கியம். அசர்ல நீங்க சொல்றீங்க, யா allah, இந்த உலகத்தோட எந்த வேலையை விடவும் நீதான் எனக்கு முக்கியம். இது ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட். ஆனா வெயிட் பண்ணுங்க, இதுல ஒரு மைண்ட் ப்ளோயிங் சீக்ரெட் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஜ்ர் அசர் நேரத்துல தான் வானவர்களோட ஷிஃப்ட் மாறுமாம். அவங்க allah கிட்ட நம்மள பத்தி ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்போ allah கேட்பான், என் அடியான் என்ன பண்ணிட்டு இருந்தான்? அதுக்கு வானவர்கள் சொல்லுவாங்க, யா allah, நாங்க போகும்போதும் தொழுதுகிட்டு இருந்தாங்க, வரும்போதும் தொழுதுகிட்டு இருந்தாங்க. கற்பனை பண்ணி பாருங்க, அல்லாஹ்வோட சபையில உங்க பேர் இப்படி சொல்லப்படுது. அந்த ஒரு சர்டிபிகேட்டே நம்மள சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடுமே. சரி, இதெல்லாம் செஞ்சா கிடைக்கிற பரிசு. ஆனா செய்யலைனா இழப்பு எவ்வளவு பெருசுன்னு கேட்டா ஷாக் ஆகிடுவீங்க. குறிப்பா அசர் தொழுகைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த வார்னிங் ரொம்பவே சீரியஸ். அவங்க சொன்னாங்க, ஒருத்தர் அசர் தொழுகைய விட்டா அது அவரோட மொத்த குடும்பத்தையும் அவர் சம்பாதிச்ச எல்லா சொத்தையும் ஒரே செகண்ட்ல இழந்ததுக்கு சமம். யோசிச்சு பாருங்க, உங்களோட வீடு, காரு, பேங்க் பேலன்ஸ், உங்க குடும்பம் எல்லாம் ஒரே நொடியில போனா எப்படி இருக்கும்? ஒரு அசர் தொழுகைய மிஸ் பண்றது அந்த லெவல் நஷ்டம். இது ஒரு இன்சேன் லாஸ். சொர்க்கத்தோட சாவி வேற எங்கேயும் இல்ல, உங்க கையில தான் இருக்கு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்க தூக்கத்துல சில நிமிஷத்தையும் உங்க வேலையில சில நிமிஷத்தையும் அல்லாஹ்வுக்காக தியாகம் பண்றதுதான்.